ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, அப்ப முருகருக்கு 21 நாள் விரதங்க. நான் 48 நாள் விரதம் இருந்துட்டு வரேன். மகா கந்த சஷ்டி வந்து விரதத்தோடைய நிறைவு நாளா இருக்கணும் அப்படின்ட்டு. இந்த 21 நாள் விரதம் அப்படின்னாக்க 48 நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு என்ன பலன் இருக்கோ அதே பலன் தான் 21 நாள் விரதம் இருக்கவங்களுக்கும். இதை பத்தி நான் இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ரொம்ப டீட்டெயிலாவே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நம்ம 21 நாள் விரதம் எப்ப இருக்கணும், என்னைக்கு நிறைவு பண்ணணும், எந்த மாதிரியெல்லாம் கடைபிடிக்கலாம் அப்படின்றத நான் ஒன் பை ஒன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லியிருக்கேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னாக்க, 21 நாள் விரதம் எப்போ ஆரம்பிக்குது? நம்ம மகா கந்தசஷ்டி வந்து அந்த திருக்கல்யாணம் வந்து நிறைவு நாளா நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க, நமக்கு வந்து 7ஆம் தேதி, அக்டோபர் 7ஆம் தேதி நான் வந்து சஷ்டியோடைய 21 நாள் விரதத்தோடைய ஸ்டார்டிங் டேட் அப்படின்னு சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ அக்டோபர் 7ஆம் தேதி ஆரம்பிச்சீங்கன்னாக்கா சூரசம்காரம் அன்னைக்கு 21 நாள் நிறைவு பெறும். அதுக்கடுத்து திருக்கல்யாணத்து அன்னைக்கு நம்ம சாமி கும்பிட்டுட்டு அன்னைக்கு வந்து நம்ம சாப்பாடு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது வரை 21 நாளுமே நான் சாப்பாடு எடுத்துக்காம இருக்க போறேன்னா அப்படின்னா அப்படி இல்லை. நீங்க கடைசி 6 நாள் வந்து உங்களுடைய உடல் நிலைமை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பால் பழ விரதமோ ஏதோ ஒரு விரதம் நீங்க கடைபிடிக்கலாம். இந்த 21 நாள்ல வந்து நான் இயல்பா என்ன சொல்றேன்னா, நான் 48 நாள் விரதம் இருக்கேன், ஒரு வேளை சாப்பாடு எடுத்துக்காம. ஓகேங்களா? இது 2 வேளை சாப்பாடு. ஆனா நீங்க வந்து இந்த 21 நாள் ரொம்ப நாள் கம்மியான நாட்கள் தான். அதுல என்னால முடியவே முடியாத போது 3 வேளையுமே நீங்க சாப்பாடு எடுத்துக்கிட்டு நான்வெஜ் மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு விரதம் இருங்க. இல்ல என்னால ஒரு வேளை சாப்பாடு எடுத்துக்காம இருக்க முடியும், ஒண்ணு நைட்டோ இல்ல மதியமோ இல்ல காலையிலயோ ஒரு வேளை மட்டும் நான் சாப்பாடு வந்து எடுத்துக்காம அவருக்காக விரதம் வந்து என்னுடைய வேண்டுதலை வச்சு நிறைவு பெற போறேன் அப்படின்னா ஒரு வேளை சாப்பாடு எடுத்துக்காம விரதம் இருந்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப டயர்டா இருக்குன்னா பால் பழம் எது வேணுமானாலும் நீங்க எடுத்துக்கலாம். என்னோட சஜஷன், நீங்க ஒரு வேளை சாப்பாடு வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்க டேப்லெட்லாம் எடுக்கிறவங்களா இருந்தாக்க அதையுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஆனா டெய்லியுமே உங்களால முடிஞ்சா ஓம் சரவண பவை எழுதுங்க, அதுக்கப்புறம் வேல்மாறல் படிங்க, கந்த சஷ்டி படிங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் படிங்க. நீங்க விரதம் இருக்கீங்க அப்படின்னா அது வந்து மத்தவங்களுக்கு தெரியற மாதிரி இருக்கும். எப்படின்னா, நான் விரதம் இருக்கேன்னு சொல்றது இல்லை, அந்த டைம் வந்து நம்மளோட கேரக்டர் எல்லாமே மாறி இருக்கும். அதாவது இயல்பா நம்ம கோவப்படுவோம், ஆனா அப்ப நம்ம கோவப்பட மாட்டோம். ஏன்னா ஒரு மாலை அணியிறோம் அப்படின்னா மாலை போட்டவங்க எப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா ரொம்ப சாந்தமா இருப்பாங்க. அவங்களுடைய பேசிக்கான கேரக்டர் எல்லாமே மாத்திருப்பாங்க. ஓகேங்களா? அவங்களுடைய பேசிக்கான ஹேபிட்ஸ் எல்லாம் விட்டுட்டு அந்த மாலை போட்ட டைமுக்கு அந்த சாமிக்காக மட்டுமே இருப்பாங்க. அந்த மாதிரி இன்கேஸ் நீங்க மாலை போடணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் இந்த 21 நாள் நீங்க முருகருக்கு மாலை போட்டுக்கலாம். ஓகேங்களா? இல்ல வீட்டுல காப்பு கட்டிட்டே இருக்கணும் அப்படின்னாலும் 21 நாள் நீங்க காப்பு கட்டிக்கலாம். இல்லப்பா நான் விரதம் மட்டும் இருக்கேன், அந்த 6 நாள் மட்டும் நான் அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்றவங்க இயல்பா அன்னைக்கு 21 நாளைக்கு அக்டோபர் 7ஆம் தேதி காலையில ஆரம்பிச்சு, முருகா நான் உனக்காக இங்க வந்து விரதம் ஸ்டார்ட் பண்றேன், என்னுடைய வேண்டுதல் இதுதான், இதை நீ கண்டிப்பா நிறைவு பண்ணி தரணும், நான் நம்பிக்கையோட இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் முன்னாடி உட்கார்ந்து நம்பிக்கையா வேண்டுதல் ஆரம்பிச்சு அந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அவர் கொடுப்பாருங்க. நீங்க முருகனை நம்பிட்டா மட்டும் கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு அந்த கிடைக்கிற விஷயம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் ஆகி கிடைக்குமே தவிர, ஆனா வேண்டுதலுக்கு கண்டிப்பா அதுக்கான பலன் தருவாரு. கை மேல பலன் நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? எனக்கே வந்து மகா கந்தசஷ்டி முதல் வாட்டி 7 நாள் வந்து 6 நாள் தான் இருந்தேன். அப்ப 7 நாள் இருக்கணும்னு தெரியாது. அந்த 6 நாள் இருந்த பிறகு அடுத்த வருஷம் வந்து அதே மகா கந்த சஷ்டி அப்போ என் கூட என்னுடைய பையன் 6 வருஷம் கழிச்சு தவங்க என் குழந்தை இருந்தான். ஓகேங்களா? அதனால சொல்றேன், குழந்தையே இல்லைன்றவங்க கண்டிப்பா வந்து விரதம் இருங்க, கண்டிப்பா நடக்கும். இந்த 21 நாள் விரதம் இருக்க முடிஞ்சா கண்டிப்பா இருங்க. இது முடியாது அப்படின்றவங்க நான்வெஜ் அவாய்ட் பண்ணிட்டு இந்த 21 நாளுமே வந்து வீட்டுல விளக்கேற்றி சாமி கும்பிட்டு இருந்து பாருங்க. அதுவே ஒரு வகையான விரதம் தான். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி விரதம் இருங்க. இதுல நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, டெய்லியுமே உங்களால முடிஞ்சா விளக்கேத்துங்க. விளக்கேத்துறது ரொம்ப நல்லது. அதுல வேல் பூஜை பண்ண முடியும், வேல் அபிஷேகம் பண்ண முடியும், இல்லை எனக்கு முருகருடைய உருவத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ண முடியும் அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. டெய்லியுமே வெத்தலை தீபம் போட முடியும் அப்படின்னா போடுங்க. இல்லை எங்களால முடியாதுன்னு போது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை எந்த நாட்கள் வருதோ வாரத்துல ஒரு நாளாவது வெத்தலை தீபம் போடுங்க. கண்டிப்பா வாழ்க்கையில குடும்பத்துல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுங்க. எனக்கு அந்த மாற்றங்கள் இருக்கு, என்னுடைய அனுபவத்துல தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? நீங்க வெத்தலை தீபம் போட்டு பாருங்க. உங்க கையால சக்கோணம் கோலம் போடுங்க. ஓகேங்களா? உங்க கையால சக்கோணம் கோலம் போட்டு அது வந்து நம்ம என்னன்னா கோல மாவு அந்த மாதிரி எல்லாம் இல்லாம அரிசி மாவு போடுங்க. ஏன்னா நம்ம கோலம் போடுறது இன்னொரு ஜீவன் வந்து சாப்பிடணும் அப்படின்றதுனால நம்ம அரிசி மாவுல போடும்போது எறும்பு வரும். அதே மாதிரி மாவு அரைக்கிறோம் இல்லையா, அரிசி மாவு அரைக்கும் போது அந்த மாவை வந்து எங்கெல்லாம் எறும்பு வருமோ, எங்க வந்து செடிங்கெல்லாம் இருக்கும், அங்க எறும்புங்கெல்லாம் நிறைய வரும்னா அங்க எடுத்துட்டு போயிட்டு வந்து கொஞ்சமா மாவு தெளிச்சு விடுங்க கையால. ஏன்னா அது வந்து ஒரு 50-60 எறும்புங்க சாப்பிடும். உங்களுக்கான கோடி புண்ணியம் அங்க கிடைக்கும். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நீங்க மாவு அரைக்கும் போது எடுத்துன்னு போயிட்டு கொஞ்சம் மாவை வந்து எறும்புங்க இருக்கிற இடத்துல போட்டு விடுங்க அப்படின்ட்டு. கோடி புண்ணியம் வந்து நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்க விரதம் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா உங்க கையால சக்கோணம் கோலம் போடுங்க. அந்த முதல் நாளாவது சக்கோணம் கோலம் போட்டு 6 விளக்கு வச்சு, அது வந்து என்னன்னாக்க நம்ம அகல் விளக்கு ரொம்ப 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 பெஸ்ட். சிம்பிளான விஷயம் அகல் விளக்கு. அகல் விளக்குல நான் உங்களுக்கு நெய் கிடைச்சா நெய் தீபம் ஏத்துங்க. அப்படி இல்லைன்னா வீட்டுல நம்ம எப்பவும் யூஸ் பண்ற சாமிக்கான ஏதாவது ஒரு எண்ணெய், நல்லெண்ணெய் அந்த மாதிரி ஏதாவது ஒரு எண்ணெயை எடுத்து அதை வந்து ஊத்தி அது கூட வந்து நீங்க மனசார முருகா எனக்கு இதுதான் வேண்டுதல், எனக்கு குழந்தை வேணும், இதுதான் என்னுடைய வேண்டுதல், நீங்க கண்டிப்பா நிறைவேற்றியே ஆகணும் அப்படின்ட்டு நினைச்சுக்கிட்டு வேண்டுதல் ஆரம்பிங்க. இந்த 21 நாள் நீங்க ஃபாலோ பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம் உங்களுடைய வார்த்தைகள் எதுவுமே வந்து தவறான வார்த்தைகள் இல்லாம கொஞ்சம் கோவப்படாம பொறுமையா, முருகா நான் உனக்கு விரதம் இருக்கேன், என்னை யாரு என்ன சோதிச்சாலும் அப்பதான் எல்லா சோதனையுமே வரும், எல்லா சண்டைகளுமே வரும், அது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிட்டு நான் விரதம் இருக்கேன், இந்த விரதத்தை வெற்றிகரமா பண்ணணும், எனக்கு எதுவுமே தேவையில்லை, நீங்க என்ன சோதனை கொடுத்தாலும் சரி அதெல்லாம் ஜெயிச்சு நான் தாண்டி இந்த விரதத்தை வெற்றிகரமா முடிப்பேன் அப்படின்னு மனசார வேண்டிட்டு இந்த விரதத்தை இருந்து பாருங்க.
அதுக்கான பலன் கை மேல இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நமக்கு எத்தனையோ விஷயங்கள் விரதம் ஆரம்பிக்கும் போது ஸ்ட்ரகிள்ஸ் வரும். ஏன்னா இப்போ இந்த 48 நாள் விரதம் ஆரம்பிக்கும் போது நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கு. அதெல்லாம் தாண்டி 48 நாளுமே நம்ம முருகனை நினைச்சிட்டு வரும்போது அந்த ஃபேஸ்ல ஒரு க்ளோ வருதுங்க, மனசுல ஒரு சந்தோஷம் வருதுங்க, மனசு ஃபுல்லாவுமே வந்து ரொம்ப தூய்மையா இருக்க மாதிரி. ஏன்னா என் மைண்ட் செட்ல என்ன இருக்கு அப்படின்னாக்க, நம்ம விரதம் இருப்போம், கெட்ட விஷயங்களை யோசிக்கக்கூடாது, கெட்ட விஷயங்களை பேசக்கூடாது, தேவையில்லாததை நம்ம சிந்திக்கக்கூடாது. இந்த மூணே போதும் இல்லை. நம்ம தேவையில்லாம அது இதுன்னு யோசிச்சு இவங்க எப்படி யோசிப்பாங்களா அப்படி யோசிப்பாங்களான்றதெல்லாம் இல்லாம, நான் விரதம் இருக்கேன், நான் எதையை பத்தியும் யோசிக்கல, எந்த பிரச்சனை வந்தாலும் எனக்கு தேவை கிடையாது, நான் வந்து இந்த 21 நாளும் முருகனை நினைச்சிட்டு இருப்பேன் அப்படின்னு நினைச்சு வேண்டி பாருங்க, கண்டிப்பா நல்லது நடக்குங்க. நான் வந்து வேல்மாறல் படிக்கிறேன் இந்த 48 நாள். நீங்க ஏதாவது ஒரு விஷயம், ஏதாவது ஒரு பாட்டு எடுத்து டெய்லியுமே படிச்சுட்டு வாங்க. நான் முதல் முதல்ல வேல்மாறல் படிக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாச்சு. இதான் ஃபர்ஸ்ட் டைமு. இப்ப நான் சகரமா சொல்லுவேன், திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன்மை புளித்தலுரை கருத்தமலையில் நடுத்தருதும் வேல். இதை கிட்டத்தட்ட என்னால் உட்கார்ந்து படிக்க முடியுமான்னு தெரியாது. ஆனால் மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருப்பேன். குழந்தைங்க இருக்கிறதுனால ரொம்ப ரன்னிங்லேயே போயிட்டு இருக்கும். ஆனால் இதை கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நான் ஒரு 20, 30, 40, 50 வாட்டி கூட சொல்லிக்கிட்டே இருப்பேன். நினைச்சப்பெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஓம் சரவணபவ 108 வாட்டி எழுதிக்கிட்டே இருக்கேன். அது என்னால் டெய்லி எழுத முடியும். சம்டைம்ஸ் நான் மிஸ் ஆகும். பட் அதை நான் கண்டிப்பாக மகா கந்த சஷ்டி வரத்துக்குள்ள முடிச்சிடணும் அப்படின்னு நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி இந்த 21 நாள் விரதத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. வெற்றிலை தீபம் போடுங்க, வாரத்தில் ஒரு நாளாவது போடுங்க. நீங்க வந்து நான் எப்பவுமே சொல்றதுதான், ஒரு விரதம் இருக்குன்னு ஆரம்பிக்கிறீங்களா, உங்க கையால ஒருத்தருக்கு சாப்பாடு டெய்லி கொடுங்க. வீட்டுல சமைக்கிறது என்ன சாதமா வேணுமானா இருக்கட்டும், அது காரக்குழம்பா இருக்கலாம், இல்ல ரச சாதமா இருக்கலாம், சாம்பார் சாதமா இருக்கலாம், என்னவோ என் கையால நான் சமைக்கிறது ஒருத்தருக்கு ஒரு சாப்பாடு கொடுக்குறேன். கட்டியாவது கொடுங்க, இல்லை வீட்டுல கூப்பிட்டாவது கொடுங்க. அது சாப்பிடக்கூடிய ஒரு ஆளா இருந்தா போதும், ஓகேங்களா? அதுக்கு சின்ன குழந்தை, பெரியவங்க யாரா வேணுமானா இருக்கலாம். சாப்பிடக்கூடிய நமக்கு சொந்தமே இல்லாத ஒரு ஆள், அவங்களுக்கு நம்ம அன்னமிடுறோம், அவ்வளவுதான். ஸோ அன்னமிடும் போது நம்மளுடைய வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும். நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில நல்லது பண்றோம், ஓகேங்களா? அப்போ என்னால சாப்பாடு பண்ணி தர முடியாதுன்றவங்க யாருக்காவது வாங்கித்தாங்க. அப்படியே முடியாதுன்றவங்க ஒரு பிஸ்கெட்டு, அந்த மாதிரி சிம்பிளான விஷயங்களை டெய்லி ஒண்ணு அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. டெய்லி ஒரு தானம் பண்ணிட்டு வாங்க, ஓகேங்களா? அது வந்து நம்ம வாழ்க்கையில நல்லதுக்கு கொடுக்குங்க, ஓகேங்களா? ஸோ 21 நாள் விரதம் ஆரம்பிக்கிற நாள் வந்து அக்டோபர் 7, நிறைவு பெறது வந்து திருக்கல்யாணம் 28 அக்டோபர் 10, ஓகேங்களா? அதே மாதிரி அதுக்கு அடுத்து அப்படின்னா 11 நாள் விரதம் இருக்கு. அதையுமே இது ஃபாலோ பண்ண முடியாதவங்க அதை ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா 9 நாள், அப்படி இல்லைன்னா அந்த 7 நாள் மகா கந்த சஷ்டி விரதம். அதுவுமே இல்லப்பா அப்படின்னா எனக்கு பொக்கிஷமான ஒரு நாள் அப்படின்னாக்கா சூரிய சம்காரம் அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருக்கிறதுமே பெரிய பலனை கொடுக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த 21 நாள் விரதம் வந்து 48 நாள் விரதம் இருக்காங்க இல்லையா, அதுக்கு ஈடானதுங்க. ஸோ நான் 48 நாள் விரதம் இருக்கேன், நீங்க 21 நாள் விரதம் இருந்து உங்க வேண்டுதலை நீங்க அச்சீவ் பண்ணிக்கோங்க. விரதம் இருக்கும்போது அதோடைய பலன் ரொம்பவே நல்லா இருக்கும். இருந்து பாருங்களேன், உங்க உடம்பளவுலயும் மனசளவுலயும் ஒரு மாற்றம் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ எப்பவுமே முருகனை நினைச்சிட்டே இருங்க அந்த 21 நாளும். ஓம் சரவணபவ என்ன வேண்டுதலாம் இருக்குங்க. குழந்தை இல்லை, உடல் ஆரோக்கியம், கல்யாணம், ஏதோ ஒண்ணு, சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பா நடக்கும். அப்புறம் முருகர் தருவார். கேட்டா கொடுக்காம இருக்கவே மாட்டார், கண்டிப்பா கொடுப்பார். அது என்ன வகையில வேணுமானாலும் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறி வந்து சேர்ந்துடும். ஓகே இல்ல? ஸோ 7 நாள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க மகா கந்த சஷ்டி ஆரம்பிக்கிறது 22ஆம் தேதி அக்டோபர். ஸோ அன்னைக்கு வந்து நீங்க அந்த 7 நாள் விரதம் இருக்கலாம். அப்போ வந்து பால் பழமும் மிளகு விரதமும் ரொம்ப கடுமையான விரதங்கள்லாம் இருக்கு. அதுல உங்களுடைய கன்வீனியன்ட் என்னமோ அந்த விரதத்தை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம்னா, இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு எந்த கண்டிஷனுமே இல்லை. உங்களால எப்படி இருக்க முடியுமோ அப்படி இருங்க. முழு நம்பிக்கையோட அப்புறம் முருகர்கிட்ட உட்கார்ந்து ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு, முருகா எனக்கு இந்த கஷ்டம் இருக்கு, இதை நீங்க நிறைவு பண்ணித்தாங்க அப்படின்னாலே அவர் நிறைவேற்றுவார். ஓகேங்களா? ஆனா நீங்க இந்த 48 நாள் இல்லை 21 நாள்ல நம்ம மன திருப்திக்காக நம்ம முருகருக்கு பண்றோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த 21 நாள் நம்மளுடைய ஃபுல் செல்ஃப் கண்ட்ரோலோட இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்க இந்த 21 நாள் விரதம் இருந்து பாருங்க, கண்டிப்பா பலன் கிடைக்குங்க. அதுவும் கை மேல பலன் கிடைக்கும். நீங்க என்னுடைய வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. எந்த கஷ்டமா இருந்தாலும் முருகரை நம்புங்க, நிறைவேற்றுவாருங்க. நான் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமெல்லாம் பார்த்துட்டு கடைசியா முருகா நீதான் எனக்கு கதி அப்படின்னு தேடி வரும்போது எனக்கு தேவைக்கு மீறிய நல்ல விஷயங்களே நிறையவே பண்ணியிருக்காரு. ஒரு குழந்தை வேணும் அப்படின்ட்டு நிற்கும் போது இருந்தா உனக்கு 2 குழந்தைய நான் தரேன் அப்படின்ட்டு இன்னைக்கு நான் வந்து என்னதான் வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்தாலும் பெரிய மன கஷ்டம் அப்படின்றத போக்கி குழந்தைகள் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து வந்து கொடுத்து என் வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுத்தவர் அப்ப முருகர் தான். நான் ட்ரை பண்ணாத எந்த விஷயமும் கிடையாது குழந்தைக்காக. ஆனா அது எதுவுமே எனக்கு கை கொடுக்கல. அதுக்கப்புறமா மகா கந்த சஷ்டி விரதம் இருந்தா எனக்கு நினைச்சது நடந்துச்சு, வாழ்க்கையில எல்லாமே மாறுச்சு அப்படின்னு சொல்லுவேன். சொன்ன நம்பிக்கையோடு சொல்றேங்க, முருகரை நீங்க வேண்டுங்க, கை மேல பலன் கிடைக்கும், கண்டிப்பா அவர் தருவார். ஓகேங்களா? ஸோ நீங்க வந்து 21 நாள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் சொல்லுங்க, நான் கண்டிப்பா அதுக்கு எனக்கு தெரிஞ்ச வீடியோஸ் போடுறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோ என்னன்னா 21 நாள் விரதத்துல டவுட்ஸ் வருது, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கேட்கறது தான் வீடியோவா போட போறேன். ஓகேங்களா? இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you. அதே மாதிரி நான் திரும்பவும் சொல்றேன், நான் 48 நாள் விரதம் இருக்கேன். இப்போ எனக்கு ரொம்பவே ஃபேஸ் அண்டு மைண்ட் எல்லாமே ரொம்ப க்ளோவாகவே இருக்கு. மனசு ரொம்ப தூய்மையா இருக்க மாதிரி இருக்கு. ரொம்ப ஹெல்த்தியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்றேன். ஒருவேளை சாப்பாடு எடுத்துக்கிறது கிடையாது. டெய்லியுமே வந்து வேல்மாறல் படிக்கிறேன். ஃபுல்லா படிக்க முடியுமான்னு தெரியாது, ஆனா நினைச்சு நினைச்சு படிச்சுட்டே இருப்பேன். ஓம் சரவணபவ எழுதுறேன். தேவையில்லாத வார்த்தைகள் எதையுமே பேசுறதில்லை, கண்ட்ரோலா இருக்கேன். அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப க்ளோவா இருக்கு. ஓகேங்க, thank you, bye.